ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Happylife சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி அந்த புத்தகத்தினுடைய 8வது அத்தியாயம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம 7th வரைக்கும் பார்த்துருக்கோம் இல்லையா? எல்லாமே வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்கள் எல்லாரோட ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. I hope இதே போல் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம போகலாம். நீங்கள் விரும்பும் பலன்களை பெறுவது எப்படி? தோல்விக்கான முக்கிய காரணங்கள் இவை. நம்பிக்கையின்மையும் அதிக முயற்சியும். ஆழ்மனது வேலை செய்யும் விதத்தை புரிந்து கொள்ளாமல் பலர் தங்களது பிரார்த்தனையின் பலன்களை தானே தடுத்து விடுகின்றனர். உங்கள் மனம் வேலை செய்யும் விதத்தை அறிந்தால் உங்கள் நம்பிக்கையின் அளவு கூடும். ஒரு எண்ணத்தை உங்கள் ஆழ்மனது ஏற்றுக்கொண்ட உடனே அதை நடைமுறைப்படுத்த துவங்குகிறது. ஆழ்மனதின் ஆன்மீக விதிமுறைகளை நகர்த்தி தன் வலிமை மிக்க வளங்களை நாம் நினைத்ததை சாதிக்க உபயோகப்படுத்துகிறது. இந்த விதி நல்ல மற்றும் தீய எண்ணங்களுக்கு பொருந்தும். அவற்றை எதிர்மறையாக உபயோகித்தால் பிரச்சனை, தோல்வி மற்றும் குழப்பங்களை கொண்டு வரும். அதை ஆக்கப்பூர்வமாக உபயோகித்தால் அது சுதந்திரம் மற்றும் மன அமைதியை தந்து வழிநடத்தும். உங்கள் எண்ணங்கள் ஆக்கப்பூர்வமானதாகவும் நேர்மறையானதாகவும் அன்பானதாகவும் இருந்தால் சரியான விடை கிடைப்பதை தவிர்க்க முடியாது. இதிலிருந்து தோல்வியை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் உங்கள் சிந்தனைகள் அல்லது கோரிக்கைகளை ஏற்க உங்கள் ஆழ் மனதை உண்மையை உணரச் செய்வது ஒன்றே. உங்கள் மனதின் விதி மீதமுள்ளதை செய்யும். உங்கள் நம்பிக்கையை கோரிக்கை மீது திருப்ப உங்கள் ஆழ்மனம் அதனை பெற்றுக்கொண்டு பதில் கொடுக்கும். மனதை வற்புறுத்தினால் எப்பொழுதுமே முடிவுகள் தோல்வியாகவே அமையும். உங்கள் ஆழ்மனம் வற்புறுத்தலுக்கு பதிலளிக்காது. அது உங்கள் நம்பிக்கை அல்லது உணர்மனது ஏற்றுக்கொள்வதை பொறுத்து பதிலளிக்கும். பலன்கள் பெறாமல் போவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்குகளும் காரணமாக இருக்கலாம். விஷயங்கள் இன்னமும் கேவலமாக ஆகிக் கொண்டிருக்கிறது. எனக்கு பதிலே கிடைக்காது. இதிலிருந்து வெளிவர எந்த வழியும் தெரியவில்லை. நம்பிக்கை இல்லாத நிலைமை. என்ன செய்வதென்று எனக்கே தெரியவில்லை. எனக்கு ஒரே குழப்பமாக உள்ளது. இது போன்ற வாக்குகளை உபயோகிக்கும் பொழுது உங்கள் ஆழ் மனதிடமிருந்து எந்த பதிலும் ஒத்துழைப்பும் கிடைக்காது. நேரம் குறிக்கும் சிப்பாய் போல நீங்கள் முன்னேறுவதும் இல்லை, பின்னால் போவதும் இல்லை. வேறு வார்த்தைகளில் நீங்கள் எங்கும் போய் சேர்வதில்லை. நீங்கள் ஒரு வண்டிக்குள் ஏறி 5 நிமிடங்களுக்குள் அதன் ஓட்டுநருக்கு 5-6 வெவ்வேறு விதமான ஆணைகளை இட்டால் அவன் குழம்பிப்போய் உங்களை எங்குமே கூட்டி செல்ல மறுப்பான். உங்கள் ஆழ் மனதுடன் வேலை செய்வதும் இது போன்றதுதான். உங்கள் மனதின் தெளிவான எண்ணம் இருக்க வேண்டும். சலிப்படைய செய்யும் நோயிலும் ஒரு தீர்வு இருப்பதாக ஒரு திட்டவட்டமான முடிவிற்கு வர வேண்டும். உங்கள் ஆழ் மனதிற்குள் இருக்கும் அளவற்ற ஆற்றலுக்கே விடைகள் தெரியும். உங்கள் உணர் மனதில் தெளிவான திட்டவட்டமான முடிவிற்கு நீங்கள் வந்தவுடன் உங்கள் மனதும் உறுதி செய்து கொள்கிறது. உங்கள் நம்பிக்கையை போல் நடக்கிறது. அடுத்து சுலபமாக செய்து முடிக்கலாம். நம்ம விரும்பும் பலன்களை வந்து பெறுவது எப்படி அப்படின்றதான் வந்து இந்த டாப்பிக்கில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆழ் மனது எப்படி வந்து நம்ம வாழ்வை நோக்கி போகிறது அப்படின்ற விஷயங்களை பார்த்தோம் இல்லையா? ஸோ இது வந்து நம்ம விரும்பும் பலன்களை வந்து நம்ம ஆழ் மனதின் மூலியமாக எப்படி வந்து அடைவது, அதற்கான தடைகள் என்ன அப்படின்றதான் இதில் பார்த்துட்ருக்கோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த புக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதை நீங்கள் பை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படின்னு அந்த புத்தகத்தினுடைய லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது நம்ம வாழ்க்கைக்கு வந்து செல்வம், பொருள், அப்புறம் நம்மளுடைய மன சந்தோஷம், நோயின்றி வாழ்வதற்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்ம மனதிலேயே தீர்வு இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து இந்த புக்கு வந்து தெள்ள தெளிவாக நம்மளுக்கு உணர்த்துது. ஸோ இந்த புக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு சுலபமாக செய்து முடிக்கலாம். ஒரு முறை தன் வீட்டு உலையை சரி செய்ய வந்த ஒருவன் $200 கேட்டதற்கு ஒரு வீட்டின் உரிமையாளர் அவனை கடிந்து கொண்டார். அவனும், நான் மாற்றிய ஆணிக்கு $5, அதில் என்ன தவறு இருந்தது என்பதை அறிந்து செயல்பட்டதற்கு $195 என்றான். அதுபோலதான் உங்கள் ஆழ்மனமும் தலை சிறந்த அனைத்து ஞானமும் கொண்ட ஒரு மாஸ்டர் மெக்கானிக். அதற்கு உங்கள் உடல் மற்றும் அதன் உறுப்புகள், உங்கள் வாழ்க்கை பிரச்சினைகள் அனைத்தையும் தீர்க்கும் அறிவு உள்ளது. நல்ல ஆரோக்கியம் வேண்டும் என்று ஆழ்மனதிற்கு ஆணையிடுங்கள். ஆழ்மனது அதை செயல்படுத்தும். ஆனால் நீங்கள் இதை கூறிவிட்டு பதட்டம் எதுவும் இல்லாமல் ஓய்வாக இருக்க வேண்டும். சுலபமாக செய்து காட்டும். எப்படி நடக்கும் என்ற விளக்கங்களுக்கு செல்லாதீர்கள். முடிவாக என்ன தேவையோ, வேண்டுமோ, விருப்பமோ அதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனைக்கான நல்ல மகிழ்ச்சியான தீர்வை உணருங்கள். அது ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்பை பற்றியதாக இருந்தாலும் சரி. மோசமான நோயிலிருந்து குணமடைந்த பின்னர் எப்படி உணர்ந்தீர்கள் என்று மட்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஆழ் மனதின் வெளிப்பாட்டின் உரைக்கல் உங்கள் உணர்ச்சிதான் என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் புது எண்ணம் முடிவடைந்தது போல் வருங்காலத்தில் இல்லாமல் தற்பொழுது நடந்து கொண்டிருப்பதாய் உணருங்கள். ப்ரெசன்ட்ல ஃபீல் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஓகேவா? அடுத்த, எதிரியை ஊகிக்காதீர்கள், கற்பனை திறனை உபயோகியுங்கள், மனதின் திடத்தை அல்ல. உங்கள் ஆழ் மனதை உபயோகிப்பதில் நீங்கள் எதிரியை ஊகிப்பதில்லை, மனோதிடத்தை உபயோகிப்பதில்லை, முடிவையும் சுதந்திரத்தையும் கற்பனை செய்கிறீர்கள். உங்கள் பகுத்தறிவு குறுக்கிடுவதை பார்ப்பீர்கள். ஆனால் அற்புதங்கள் நடக்கும் என்ற நம்பிக்கையில் குழந்தை போல் விடாப்பிடியாக இருங்கள். குறையோ நோயோ இல்லாமல் உங்களை நீங்கள் படமாக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் மிகவும் ஆசைப்படும் அந்த சுதந்திர உணர்வை கற்பனை செய்யுங்கள். குழப்பங்கள் மற்றும் சிகப்பு நாடாக்களை இந்த செயல்முறையிலிருந்து நீக்கிவிடுங்கள். எளிமையான வழியே சிறந்தது. இந்த விஷயங்களை வந்து சொல்கிறாங்க, பட் நம்மளுக்கு இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்பவுமே வந்து நம்ம லைஃப்பில் இந்த விஷயங்களை கொண்டு வரணும் அப்படிங்கும்போது ரொம்பவுமே வந்து ஆல்ரெடி வந்து நெகட்டிவாகவே நிறைய திங்க் பண்ணுவோம் அப்படின்றவங்களுக்கு இது வந்து ரொம்பவுமே கஷ்டம்தான். பட் வந்து அதை முயற்சி பண்ணி அந்த பலனை நம்ம எல்லாருமே அடையணும் அப்படின்ற வந்து நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். I hope நானும் வந்து ஒரு சில விஷயங்களுக்காக இந்த ஆழ்மனதின் அற்புத சக்தியை வந்து நான் ப்ரே பண்ணிகிட்டே இருக்கேன். மேனிஃபெஸ்ட்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். உங்களுக்கும் உங்கள் லைஃபுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் நீங்களும் அந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அந்த விஷயங்களெல்லாம் நீங்களும் கூடிய சீக்கிரம் அடைவீங்க அப்படின்னு நானும் நம்புகிறேன். ஓகே, அடுத்து கட்டுக்கோப்பாக கொண்டு செல்லப்படும் கற்பனை எப்படி அற்புதங்கள் புரிகிறது? உங்கள் ஆழ் மனதிலிருந்து பதிலை வரவழைக்க அற்புதமான வழி ஒழுக்கமான அல்லது விஞ்ஞானபூர்வமான கற்பனையே. முன்பு சுட்டிக்காட்டியதை போல் உங்கள் ஆழ் மனதே உங்கள் உடலை வளர்த்து அதன் முக்கிய பணிகள் அனைத்தையும் நிறைவேற்றுகிறது. பைபிள் கூறுகிறது, நீங்கள் நம்பிக்கையுடன் எது ஒன்றை பிரார்த்தனையில் கேட்கிறீர்களோ அதை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் நம்பிக்கையுடன் எது ஒன்றை பிரார்த்தனையில் கேட்கிறீர்களோ அதை நீங்கள் பெறுவீர்கள். ஓகேவா? நம்பிக்கை என்பது ஒன்றை உண்மை என்று ஏற்றுக்கொள்வது அல்லது அந்த நிலையில் வாழ்வது. அதே மனப்பான்மையில் வெகு காலம் நீடித்தால் உங்கள் பிரார்த்தனைக்கு விடை கிடைத்ததற்கான மகிழ்ச்சியையும் அனுபவிப்பீர்கள். அடுத்த பிரார்த்தனையில் வெற்றிக்கான 3 படிகள். ஓகேவா? நம்ம பிரார்த்தனையில வந்து வெற்றி பெறுவதற்கான நமக்கு என்ன ஒரு விஷ் இருக்கோ அதை வந்து வெற்றி பெறுவதற்கு ஒரு 3 வழிகள் சொல்றாங்க. வழக்கமான செயல்முறை கீழ்வருமாறு. பிரச்சனையை ஒரு முறை பாருங்கள். ஆழ்மனது மட்டுமே அறிந்த தீர்வின் பக்கம் திரும்புங்கள். அது நடந்துவிட்டதாக ஆழ்மன தீர்மானத்திற்கு வந்து ஓய்வெடுங்கள். குணமடைந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படி நடக்கும் என்று நம்புகிறேன் என்றெல்லாம் சொல்லி உங்கள் பிரார்த்தனையை வலுவற்றதாக ஆக்காதீர்கள். செய்யப்பட வேண்டிய வேலையை பற்றிய உணர்வே உங்கள் முதலாளி. நல்லிணக்கம் உங்களுடையது, ஆரோக்கியம் உங்களுடையது என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆழ்மனதின் அளவற்ற குணப்படுத்தும் ஆற்றலின் வாகனமாகி புத்தி கூர்மையுடன் திகழுங்கள். ஆரோக்கியத்தை பற்றிய உங்கள் எண்ணத்தை உங்கள் ஆழ் மனதிற்கு கொடுங்கள். நடக்கும் என்ற உறுதி ஏற்படுகிற வகையில் பின்னர் ஓய்வெடுங்கள். அதிலிருந்து உங்கள் கைகளை நீக்கிவிடுங்கள். அந்த நிலைமையை பார்த்து சொல்லுங்கள், இதுவும் கடந்து போகும். ஓய்வாக இருப்பதன் மூலம் உங்கள் ஆழ் மனதிற்கு இயக்க ஆற்றல் கொடுத்து அதை பொருட்தன்மைக்கு கொண்டு வருகிறது. அடுத்த பகுதி என்ன எப்பவுமே சொல்கிறாங்க அப்படின்னா, எப்போவுமே வந்து நம்மளுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து என்ன விஷயம் வந்து நம்மளுக்கு நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை நினைங்க. அந்த விஷயத்துக்கான அது நடந்த மாதிரியே வந்து வாழுங்க. ப்ரெசண்ட்டில் அதை வந்து அதை உணருங்க. அந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் நம்ம லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையிலே இருங்க அப்படின்றாங்க. அதை வந்து விடாமல் நேர்மறையாக பிரார்த்திச்சுட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது எதிர்விளைவு சட்டம். பிரார்த்தனைக்கு எதிர்மறையாக விளைவுகள் உண்டாவது ஏன்? 40 வருடங்களுக்கு முன் அமெரிக்கா வந்த பிரான்ஸ் நாட்டு மனோதத்துவ நிபுணர் எதிர்வினை சட்டத்தை பின்வருமாறு விளக்கியுள்ளார். உங்கள் ஆசைகளும் உங்கள் கற்பனைக்கிடையிலும் முரண்பாடு இருக்கும் பொழுது கற்பனையே லாபமடைகிறது. உதாரணத்திற்கு உங்களை தரையில் ஒரு பலகையில் நடக்கச் சொன்னால் கேள்வி கேட்காமல் செய்வீர்கள். இப்பொழுது அதே பலகையை தரையிலிருந்து 20 அடி மேல் 2 சுவர்களுக்கு நடுவில் காற்றில் வைக்கப்பட்டிருந்தால் நீங்கள் அதில் நடப்பீர்களா? அதில் நடக்க வேண்டும் என்ற உங்கள் விருப்பத்தை உங்கள் கற்பனை கீழே விழுந்து விடுவோம் என்ற அச்சத்தில் எதிர்வினையாக்கி அதை நடைபெறாமல் செய்துவிடும். நம்ம நிறையா அந்த இதுலெல்லாம் சைனா அந்த இதுல எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, நடுவில் வந்து அந்த கிளாஸ் இது மாதிரி இருக்கும், கீழே பார்த்தா நம்ம அப்படியே கீழே விழுகிற மாதிரி நம்மளுக்கு அந்த உணர்வு வரும். நம்ம சும்மா பார்க்கும்போதே நம்மளுக்கு அப்படி தோணும். அந்த மாதிரி விஷயத்தை தான் சொல்கிறாங்க. மனதின் முயற்சி தானாகவே தோற்கடிக்கப்பட்டு ஆசைப்பட்டதற்கு மாறான விஷயத்தையே எப்பொழுதும் நடக்கச் செய்யும். முடியாது, வலிமை இல்லை என்ற எண்ணங்கள் உங்கள் ஆழ் மனதின் ஆதிக்கம் செலுத்தும். ஆதிக்கம் செய்யும் எண்ணமே ஆழ் மனதை கட்டுப்படுத்தும். இரண்டு முரண்பாடான கருத்துக்களில் உங்கள் ஆழ் மனது பலமான கருத்தினையே ஏற்றுக்கொள்ளும். முயற்சி அதிகமில்லாமல் கிடைக்கும் வழிதான் சிறந்தது. நீங்கள் நான் குணமடைய விரும்புகிறேன், ஆனால் எனக்கு கிடைக்கவில்லை, நான் இவ்வளவு கடுமையாக முயற்சி செய்கிறேன், பிரார்த்தனை செய்ய என்னை நானே வற்புறுத்துகிறேன், என்னிடம் இருக்கும் மனதிடம் அனைத்தையும் உபயோகப்படுத்துகிறேன் என்றெல்லாம் சொன்னால் உங்கள் முயற்சியில்தான் தவறிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மனதிடத்தை பிரயோகப்படுத்தி ஆழ் மனதை கட்டாயப்படுத்தாதீர்கள். அத்தகைய முயற்சிகள் தோல்வியை தழுவும் விதி கொண்டது. மேலும் பிரார்த்தனைக்கு முரண்பாடான பலன்தான் கிடைக்கும். கீழே குறிப்பிடப்பட்டுள்ளது ஒரு பொதுவான அனுபவம். மாணவர்கள் பரீட்சையில் அமர்ந்து வினாத்தாளை பார்க்கும் பொழுது படித்தது அனைத்தும் மறந்துவிட்டது போல் தோன்றும். அவர்கள் மனம் வெற்றாக மாறி ஒரு சம்பந்தப்பட்ட எண்ணம் கூட தோன்றாது. எவ்வளவு அதிகமாக பல்லை கடித்து தன் மனோதிடத்தை அழைக்கிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு விடைகள் அவர்களை விட்டு ஓடும். ஆனால் அவர்கள் பரீட்சை அறையை விட்டு வெளியேறியவுடன் மனதின் அழுத்தம் குறைந்து தளர்வானவுடன் அனைத்து விடைகளும் மடை திறந்தது போல் அவர்கள் மனதை தேடி வரும். நினைவுபடுத்திக் கொள்ள தன்னைத்தானே வற்புறுத்தியதுதான் அவர்கள் தோல்விக்கான காரணம். இது எதிர்விளைவு சட்டத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. நீங்கள் விரும்பியதற்கு நேர்மாறாக நடக்கிறது. எனக்கும் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, மேக்ஸ் எக்ஸாம் அப்போது, 10th public exam அப்போது ஒரு தியரி, ஒரு கொஷின் ஆன்சருக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வேறு ஒரு ஆன்சர் எழுதிட்டேன். எழுதுனதுக்கப்புறம் இல்லை இல்லை அப்படியா இப்படியான்னு ஒரு கன்ஃபியூஸ், மறுபடியும் அதை எரேஸ் பண்ணிட்டு வேறு ஒரு ஆன்சர் எழுதிட்டேன். எழுதி முடிச்சுட்டு எகெயின் நான் அதை ஆன்சர் ஷீட்டெல்லாம் கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டு கொஷின் பேப்பரை பார்க்குறேன். அதுக்கப்புறம் தான் ஐயோ இது இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு எழுதுனது தான், இதுதான் ஆன்சர் அப்படின்னும் போது அந்த கரெக்டாக அந்த இது வந்து எனக்கு மார்க் வந்து மைனஸ் ஆனதே வந்து அதனால தான். ஸோ நம்ம பரபரப்பாக இருக்கும்போது நம்ம மைண்டு வந்து ஒரு நிலையில் இல்லாத போது அந்த மாதிரியான சுச்சுவேஷன் நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? ஆனால் இது எல்லாமே வந்து நம்ம நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி நம்ம செய்யும்போது அதற்கான முயற்சிகள் வந்து நிறைய தேவைப்படுது.
ஓகே, அடுத்து ஆசை மற்றும் கற்பனைக்கு நடுவில் ஏற்படும் முரண்பாட்டில் சமரசம் வேண்டும். மன வலிமையை உபயோகிப்பது என்பது எதிர்ப்பு உள்ளது என்பதை முன்னமே தீர்மானித்து விட்டது போலாகும். எப்பொழுது உங்கள் மனம் ஒரு பிரச்சனையை கையாளும் வழிமுறையில் கவனத்தை குவிக்கிறதோ அப்பொழுது அதன் கவனம் தடைகளில் இருப்பதில்லை. உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். யார் இந்த 2 பேர்? ஒரு காரணம், ஆசை மற்றும் கற்பனையில் உங்கள் உணர் மனதும் ஆழ் மனதும் ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும். மனதின் 2 பகுதியிலும் முரண்பாடில்லாமல் இருக்கும் பொழுது உங்கள் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கும். எடுத்த உடனே இந்த பார்ட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உணர்மனது ஆழ்மனது இதனுடைய எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அத்தியாயங்களே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ அதெல்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். என்னென்ன விஷயங்களை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இந்த புக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணி இந்த புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு புக்கு. நம்ம லைஃபுக்கு, நம்ம லைஃப் ப்ரொஃபஷனல் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான புக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரி, கண்டினியூ பண்ணலாம். மனதின் 2 பகுதியிலும் முரண்பாடில்லாமல் இருக்கும் பொழுது உங்கள் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கும். ஒப்புதல் அளிக்கும் 2. நீங்கள் மற்றும் உங்கள் விருப்பமாக இருக்கலாம். உங்கள் சிந்தனை மற்றும் உங்கள் உணர்வாக இருக்கலாம். உங்கள் கருத்து மற்றும் உங்கள் உணர்ச்சியாக இருக்கலாம். உங்கள் ஆசை மற்றும் உங்கள் கற்பனையாக இருக்கலாம். உங்கள் ஆசைகள் மற்றும் கற்பனைக்கு நடுவில் முரண்பாடு ஏற்படாமல் இருக்க ஒரு தூக்க மயக்க நிலையை அடைவது அவசியம். அதில் முயற்சியின் தேவை மிக குறைவு. பெரும்பாலான உணர்மனது தூக்கத்தில் இருக்கிறது. உங்கள் ஆழ் மனதிற்குள் ஆலோசனைகள் விதைக்க நல்ல சமயம் தூங்குவதற்கு முன்னர்தான். இது ஏனென்றால் ஆழ்மனது தலை தூக்குவது இந்த சமயத்திலும் தூங்கி எழுந்த உடனும் தான். உங்கள் ஆசைகளை சமன்படுத்தி உங்கள் ஆழ்மனது அவற்றை ஏற்றுக்கொள்ளாமல் தடை செய்யும் எதிர்மறையான எண்ணங்கள் அந்த நேரத்தில் இருக்காது. ஆசை நிறைவேறிவிட்டது போன்ற உணர்வை உண்மை என்று கற்பனை செய்து சாதித்ததனால் வரும் சுகத்தை உணரும் பொழுது ஆழ்மனது அந்த ஆசையை நிறைவேற்றும். பெரும்பாலான சான்றோர்கள் தங்கள் குழப்பங்களையும் தடுமாற்றங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தங்களின் கட்டுப்பாட்டில் உள்ள இயக்கம் மற்றும் ஒழுங்குபடுத்தப்பட்ட கற்பனை மூலம் தீர்க்கின்றன. அவர்கள் எதை உண்மை என்று கற்பனை செய்து உணர்கிறார்களோ அது அவர்களால் செயல்படுத்தப்படுகிறது. பின்வரும் நிகழ்ச்சி ஒரு இளம்பெண் எப்படி தன்னுடைய ஆசைக்கும் கற்பனைக்கும் இடையே உள்ள முரண்பாட்டிலிருந்து வெளிவந்தாள் என்பதை தெளிவாக கூறும். அவள் தன்னுடைய சட்ட சிக்கலுக்கு ஒரு இணக்கமான தீர்வை விரும்பினாள். ஆனால் அவளுடைய கற்பனை தோல்வி, இழப்பு, திவால் மற்றும் வறுமையை பற்றியே தொடர்ந்து இருந்தது. இது ஒரு சிக்கலான வழக்கு. அது தொடர்ந்து தீர்வில்லாமல் ஒத்திவைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. என்னுடைய ஆலோசனைப்படி அவள் தினமும் இரவில் உறங்கும் முன் ஒரு தூக்க மயக்க நிலைக்கு சென்று தன் வழக்கிற்கு மகிழ்ச்சிகரமான முடிவு கிடைத்துவிட்டதாக கற்பனை செய்து தன்னால் முடிந்தவரை இதை உணர்வுபூர்வமாகவும் பார்த்தாள். அவளது மனதில் இருக்கும் காட்சி அவளது இதயத்தின் ஆசையாக இருக்க வேண்டும் என்பதையும் அவள் அறிந்திருந்தாள். தூங்குவதற்கு முன் அவள் வக்கீல் அவளிடம் முடிவை பற்றி விவரமாக கூறுவது போல் கற்பனை செய்தாள். அவள் அவரிடம் கேள்விகள் கேட்க அவரும் அதற்கு விடைகள் அளிப்பார். அவர் அவளிடம் சிறந்த இணக்கமான தீர்வு கிடைத்துவிட்டது, இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்வு கண்டது என்று மீண்டும் மீண்டும் கூறுவார். பகலில் அச்சுறுத்தும் எண்ணங்கள் வந்தால் அவள் தன் மனதின் திரைப்படத்தை கை கால் அசைவுகளுடன் ஒளியுடன் காண்பாள். அவரது குரல், புன்னகை மற்றும் செய்கைகளை அவளால் சுலபமாக காண முடிந்தது. இந்த காட்சியை அவள் பலமுறை மனதில் ஓட்டியதில் ரயில் தண்டவாளம் போன்ற ஒரு அகநிலை பதிவு ஒன்று ஏற்பட்டது. சில வாரங்கள் முடிந்தவுடன் அவள் வக்கீல் அவள் உண்மை போன்று உணர்ந்து கற்பனை செய்தது போலவே நிஜத்தில் நடந்ததாக கூறினார். இதையே தோத்திரம் எழுதுபவர் பின்வருமாறு கூறியது: என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாயிருக்கட்டும், என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாக இருக்கட்டும். பைபிள் தோத்திரம். ஓகே, இப்போது இதனுடைய இறுதி நம்ம எப்பவும் மீண்டும் நினைவு கூற வேண்டிய ஒரு சில குறிப்புகள், அந்த அத்தியாயத்தினுடைய முக்கியமான குறிப்புகள் எல்லாம் இறுதியில் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே இறுதியாக கொடுத்துருக்காங்க. மீண்டும் நினைவு கூற தகுந்த சில சிந்தனைகள். வற்புறுத்தல் அல்லது அதிக முயற்சி உங்கள் பதட்டம் மற்றும் பயத்தை கூட்டி உங்கள் தீர்வை தடை செய்கிறது. எளிமையே சிறந்த வழி. உங்கள் மனம் ஓய்வாக இருந்து ஒரு யோசனையை நீங்கள் ஏற்கும் பொழுது உங்கள் ஆழ்மனம் அந்த கருத்தை செயல்பாட்டில் இறக்கும். பாரம்பரிய வழிகளை விடுத்து சுதந்திரமாக திட்டமிடுங்கள். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வும் பதிலும் எப்பொழுதுமே உண்டு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் இதய துடிப்பு, உங்கள் நுரையீரலின் சுவாசம் அல்லது உடலின் எந்த பகுதியின் செயல்பாடுகள் குறித்தும் உங்கள் மனதின் அதிக கவலை வேண்டாம். உங்கள் ஆழ் மனதின் பக்கம் பலமாக சாய்ந்து தெய்வீகமான சரியான செயல் நடக்கிறது என்று அடிக்கடி கூறுங்கள். ஆரோக்கியமான உணர்வு ஆரோக்கியத்தை உண்டாக்கும். சுபிக்ஷமான உணர்வு செல்வத்தை உண்டாக்கும். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? கற்பனையே உங்களது மிகவும் சக்தி வாய்ந்த ஆசிரியர். நல்லனவற்றையும் சிறப்பானவற்றையும் பற்றி மட்டுமே கற்பனை செய்யுங்கள். நீங்கள் உங்களை கற்பனையில் எப்படி பார்க்கிறீர்களோ அப்படியே ஆகின்றீர்கள். தூக்க நிலையில் ஆழ்மன மற்றும் உணர்வு மனதிற்கு இடையே உள்ள மோதலை தவிர்க்கும். தூங்குவதற்கு முன்னால் மீண்டும் மீண்டும் உங்கள் விருப்பம் பூர்த்தியாவதை கற்பனை செய்யுங்கள். அமைதியாக தூங்கி மகிழ்ச்சியில் விழித்திடுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு அத்தியாயமே வந்து நம்ம லைஃபுக்கு தேவையான விஷயங்களாக இருக்குது. இந்த புத்தகம் வந்து இப்போ 8வது அத்தியாயத்தில் இருக்கும். ஓகேவா?
இதில் வந்து மொத்தமாக 20 இருக்குது. இந்த 8 பாகங்களுமே வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படின்னு அந்த பிளேலிஸ்ட் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. அது எனக்கும் வந்து ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. I hope இதே மாதிரி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் then இந்த புக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படின்னு போட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.